ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்னைக்கு aahakalyanam நம்ம பிரபாட்டை வந்து அனாமிகா என்ன சொல்றாங்கன்னா, விஜய் வந்து ஏற்கனவே வந்து சொந்த புத்தி இல்லாத நானே அவரை கல்யாணம் பண்ணி இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நான் காதலிக்கிற காலத்துல கூட விஜய் பற்றி நான் எவ்வளோ தெரிஞ்சு வச்சிருக்கேன், உன்னை புரிஞ்சுக்க பிரபா. நீ வந்து இப்போதைக்கு இங்கே இருக்கலாம், வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து ஒரு டைம்ல வந்து விஜயை உன்னை வீட்டை விட்டு வெளியேற்றி வருவாப்புல. அதனால இப்போ இருந்தே நீ உஷாராக்கிய, இந்த வீட்டை விட்டு போறதா உனக்கு நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அனாமிகா உங்க வேலையை மட்டும் நீங்க பாருங்க, நான் என் வாழ்க்கையை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. சூர்யாவும் கௌதமும் என்ன பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, வருண்கிட்ட ஃபோன் போட்டு என்னாச்சுங்க அப்படிங்கும்போது, சங்கீதா வந்து கால் வந்து அட்டன் பண்ணீங்க, இந்த வாரின்னு சொன்னவன் அடுத்து வந்து நான் என்னோட லைனுக்கே அவள் வரமாட்டா, பிக்கப் பண்ண முடியல, அவளை நேர்லையும் பார்க்க முடியல, ஃபோன்லையும் தொடர்பு கொள்ள முடியல அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து சங்கீதா தான் ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணியிருக்கா, ஆனா யார் அவளுக்கு இதை ஏற்றி விட்டாங்கன்னு தெரியல அப்படின்ற மாதிரி நம்ம வருண் சொல்றாப்ல. இதை எல்லாத்தையுமே வந்து அனாமிகா இருந்து கேட்டுறாங்க. கேட்டுட்டு என்ன பண்றாங்கன்னா, நம்மளும் திரும்ப சங்கீதாவுக்கு கால் பண்ணி என்ன விவரன்றதை கேட்டுக்கலாம்னு கால் பண்றாங்க. ஆனா சங்கீதானால எடுக்க முடியல. சித்ரா தேவி வந்து சங்கீதாவை ஒழிச்சு வச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது யாருக்குமே உங்களுக்கு தெரியல. சூர்யா வந்து நேரம் வந்து கௌதம் பார்த்து, என்னடா நீ என்னோட சைனை போட்டு நீ வாங்கிட்டு அந்த பேப்பர்ஸ்லாம் வச்சிருக்க, ஒழுங்கா அதை குடுறா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. அதெல்லாம் கிடையாது, எல்லாமே நீங்க தான் சைன் பண்ணி வாங்கியிருக்கீங்க, என் மேல பழிய தூக்கி போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட்மேனுக்கு ஃபோன் போட்டு கேட்டா அங்க ரெண்டு பேரும் வந்து அவரை பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு, நீங்க கௌதமும் தான் சைன் பண்ணல, சுரே இது நம்ம சூர்யா தான் பண்ணாரு அப்படிங்கிறத நீ சொல்லணும் அப்படின்னு சொல்லி மிரட்டவும், அதே மாதிரி அவரும் அந்த மாதிரி சூர்யா தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதை எல்லாத்தையுமே வந்து நம்ம அக்கா தங்கச்சியா இருக்கிறவங்க மகாவும் ஐஸ்வர்யாவும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துல ஆஃபீஸ்ல நடக்கிற தில்லுமுல்ல எல்லாமே வந்து ஃபைல்ஸை கொண்டு வந்து அங்க உள்ளவங்க கொண்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்ம சூர்யா சார்கிட்ட இருக்க கிளைண்ட் யாருமே இப்போ வர்றதில்ல, கௌதமுக்கு புதுசா எல்லாருமே அறிமுகமாயிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அதையும் இவங்க யோசிக்க வேண்டிய கட்டமா இருக்கு. ஏன்னா வந்து கோல்டு வந்து எது வந்து ஸ்மக்லிங் பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு. ஏன்னா ஏற்கனவே சித்ரா தேவிக்கு வந்து ஒரு டாலரை வந்து நம்ம கௌதம் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதுல இருந்து எப்படி இவங்க ஆஃபீஸையும் காப்பாற்ற போறாங்க, வீட்டையும் காப்பாற்ற போறாங்க, பிரச்சனை எப்படி தீர்க்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை தொடர்ந்து.